Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Vlog வந்து பார்க்கலாம். இன்றைக்கி ஃப்ரைடே, மகா சிவராத்திரி கூட. காலையில் வாசலில் சாணி போட்டு கோலம் வந்து போட்டிருக்கேன். காலையிலே சமைச்சிட்டு லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரைடே இல்லையா, அதனால் காலையில் பூஜை பண்ணணும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து சிவராத்திரிக்கு சிவனுக்கு அபிஷேகம்லாம் செஞ்சு பூஜை பண்ணணும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாகவே இருக்கும். இப்போ கிச்சன் வேலையை பார்க்கலாம். சாதத்தோடவே வந்து காராமணி பயிரும் சேர்த்து வேக வச்சுட்டேன். காராமணி பயிர் வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டு வேக வைக்கலாம். இங்கே எல்லார் வீட்லேயுமே முருங்கை மரம் இருக்கிறதுனால நிறைய முருங்கைக்காய் வந்து கிடைக்கிது. அதனால் வந்து இது போல் கட் பண்ணி பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி காராமணி போட்டு முருங்கைக்காய் பொரியல் தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்காக வெங்காயம் தக்காளி வந்து தேவைப்படும். பூண்டு வந்து ஒன்றும் பாதியமாக நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கினா நல்லா வாசனையாக இருக்கும். இன்றைக்கி குழம்பு வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்பு வந்து வைக்க போகிறோம். மோர் குழம்புக்கு இந்த முருங்கைக்காய் காராமணி போட்டு பொரியல் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி ரசம் வந்து வச்சுட்டேன். இப்போ லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிடும். இப்போ லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. டைம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 7:50 ஆகுது. இதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து வெண்பொங்கலும் தேங்காய் சட்னியும் வந்து ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது மாடி தோட்டத்தில் போய் செடிக்கெலாம் வந்து தண்ணி ஊற்றி விட்டுடணும். அதுக்கப்புறம் வெயில் வந்துடும் அதிகமாக. இப்போ எல்லா செடிக்கும் தண்ணி விட்டுட்டேன். தக்காளி பழத்தை வந்து நல்லா அணில் வந்து கடித்து வச்சுருக்குது. நேற்று தான் பார்த்தேன், தக்காளி வந்து பச்சையாக தான் இருந்தது. இன்றைக்கி வந்து காலையில் வந்து கடிச்சி இருக்குதுன்னு நினைக்கிறேன். பீர்க்கங்காய் கொடியில் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் பிஞ்சாக வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து காஞ்சி போகுது, பெருக்கவே இல்லை. எதனாலன்னு தெரியல, அது என்னென்னு கண்டுபிடிச்சி அதுக்கு ஏதாவது பண்ணணும். நிறைய பூ பிஞ்சிலாம் விட்டுருக்குது, ஆனால் வந்து எதுவுமே பெருசாகலை, அப்படியே பிஞ்சிலே வந்துட்டு கருத்து போகுது. பாவக்காய் மட்டும் நல்லா வந்து வந்திருக்குது நிறையா. புடலங்காவும் இப்போ தான் வந்து பூ விட ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் பூலாம் இருந்தது, செம்பருத்தி பூலாம் வந்து பறித்து எடுத்துட்டேன். ஒரே ஒரு பாரிஜாதம் பூ வந்து பூத்துருக்கு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, லக்ஷ்மிக்கு வந்து வைக்கலாம். இந்த பூ ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். அப்பப்போ 1 2 பூ வந்து பூக்குது. இந்த பூ வந்து பூக்கிறதே தெரியாது, நல்லா வாசனை வச்சே வந்து கண்டுபிடிச்சிடலாம் பூ பூத்துருக்குதுன்ட்டு. இப்போ நானே வாசனை வந்தது தான் வச்சு பார்த்து கண்டுபிடிச்சேன். இப்போ சாமிக்கு வந்து வைக்கலாம்.
சாமி ஃபோட்டோக்கு பூலாம் வச்சுட்டு விளக்குக்கு எண்ணெய்லாம் விட்டுட்டு பூஜைக்கு தேவையானதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். பசுமாட்டு கோமியம் வந்து கிடச்சிது. இது வந்து வெள்ளிக்கிழமையில் வீடை சுற்றி வந்துட்டு விடுவேன். வீட்டு உள்ளேயும் வந்து தெளித்து விடுவேன். வீட்டுக்கு வெளியில் 4 மூலையிலையும் வந்து கொஞ்சம் ஊற்றி விடுவேன். எந்த ஒரு பேட் வைப்ரேஷனும் வீட்டுக்கு வராது. வெள்ளிக்கிழமையில் அது அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது நம்ம வீட்டில் பூஜை செய்கிற விசேஷ நாளில் இதை போல் வந்து தெளிக்கலாம். வீடு துடைக்கிறதுக்கு முன்னாலே நல்லா வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு வீடு வந்து தொடச்சி விடலாம். நான் இப்போ வீட்டுக்கு 4 மூலையிலையும் வந்து கொஞ்சம் விட்டுட்டு வீடை சுற்றியும் கொஞ்சம் விட்டுட போகிறேன். பசுமாட்டு கோமியம் கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் கூட வந்து கோமியம் வந்து விற்கிறாங்க. அதை வந்து நம்ம தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாக வந்து தெளித்து விடலாம். வீடை சுற்றியும் தெளித்து விடலாம். எங்களுக்கு வந்து எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் வந்து மாடு இருக்குது. அவங்க இருந்துட்டு கோமியம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருவாங்க. நாங்கள் ஊற்றி விட்டுருவோம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பூத்த பூவே வந்து பூஜைக்கு வச்சுட்டு பூஜை வந்து பண்ணியாச்சு. காலையில் வெள்ளிக்கிழமை பூஜை வந்து முடித்தாச்சு. ஈவினிங் சிவராத்திரிக்கு சிவனுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு பூஜை வந்து பண்ணுவோம். அது வந்து அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே அந்த வேலையை வந்து ஆரம்பிக்கணும். ஈவினிங் பூஜைக்காக கடலை வந்து ஊற வச்சுருக்கேன் சுண்டல் செய்கிறதுக்கு. அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு வந்து வேக வைக்கணும். அது வந்து வாங்கி வச்சுருக்கேன். கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு ஆவியில் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஈவினிங் பூஜைக்கு சுண்டலும் சக்கரவள்ளி கிழங்கும் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரைடேன்றதுனால 5:30க்கெலாம் வந்து சாம்பிராணி போக வீடு ஃபுல்லாக வந்து போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் சிவனுக்கு அபிஷேகத்துக்காக எடுத்து வச்சுட்டேன். திருநூற்று பத்திரி இலையும் வில்வமும் அர்ச்சனைக்காக எடுத்து வச்சுருக்கேன். பூ வந்து எடுத்து வச்சுருக்கேன். அபிஷேகத்துக்காக விபூதி, பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீரும் எடுத்து வச்சுருக்கேன். பூஜைக்கு பூ, வெத்தலை பாக்கெலாம் எடுத்து வச்சுட்டேன். அபிஷேகத்துக்கான தண்ணியும் வந்து எடுத்து வச்சுட்டேன். 6:30 ஆனதும் சிவனுக்கு வந்து அபிஷேகம் வந்து ஆரம்பித்தாச்சு. பாலாபிஷேகம், அதுக்கப்புறம் வந்து தயிர், அதுக்கப்புறம் தேன், அதுக்கப்புறம் வந்து பன்னீர், இளநீர், விபூதி அபிஷேகம் வந்து முடிச்சுட்டு சிவனுக்கு பொட்டுலாம் வச்சுட்டு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி பூஜை வந்து முடித்தாச்சு. சுண்டலும் சக்கரவள்ளி கிழங்கும் நெய்வேத்தியம் பண்ணி பூஜை முடித்தாச்சு. எங்கள் வீட்டில் ஒவ்வொரு வருஷமும் சிவராத்திரி பூஜை இப்படி தான் வந்து செய்வோம். ஏற்கனவே நான் 3 வருஷமாக வந்து இந்த பூஜை வீடியோ வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி இந்த விலாகை இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.